Welcome to Sahaya vlogs. இன்றைக்கான வீடியோவில் குன்னூர் உதகமண்டலம், மேட்டுப்பாளையம் உதகமண்டலம் இடையே கோடைகால சிறப்பு ரயில் இயக்குறாங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் பற்றி தெரிஞ்சுக்கலாம். போகிறதுக்கு முன்னாடி நியூ வியூவர்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Train number zero six one double seven Coonoor Udhagamandalam சிறப்பு ரயிலானது மார்ச் இருபத்தி ஒன்பது முதல் ஜூலை ஒன்று வரை இயக்கப்படுகிறது. இந்த ரயிலானது வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள் ஆகிய கிழமைகளில் குன்னூர் ரயில் நிலையத்திலிருந்து காலை எட்டு இருபது மணிக்கு புறப்பட்டு உதகமண்டலம் ரயில் நிலையத்தை காலை ஒன்பது நாற்பது மணிக்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் train number zero six one eight zero Udhagamandalam Coonoor சிறப்பு ரயிலானது உதகமண்டலம் ரயில் நிலையத்திலிருந்து மாலை நான்கு நாற்பத்தைந்து மணிக்கு புறப்பட்டு குன்னூர் ரயில் நிலையத்தை மாலை ஐந்து ஐம்பத்தி ஐந்து மணிக்கு வந்து சேரும். இந்த ரயிலில் எண்பது ஃபஸ்ட் கிளாஸ் இருக்கைகளும் நூற்றி முப்பது செகண்ட் கிளாஸ் இருக்கைகளும் இடம்பெற்றிருக்கும். இந்த ரயிலுக்கான முன்பதிவு துவங்கிவிட்டது. Train number zero six one seven one Mettupalayam Udhagamandalam சிறப்பு ரயிலானது மார்ச் இருபத்தி ஒன்பது முதல் ஜூலை ஒன்று வரை இயக்கப்படுகிறது. இந்த ரயிலானது மேட்டுப்பாளையம் ரயில் நிலையத்திலிருந்து வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் காலை ஒன்பது பத்து மணிக்கு புறப்பட்டு உதகமண்டலம் ரயில் நிலையத்தை மதியம் இரண்டு இருபத்தி ஐந்து மணிக்கு சென்று சேரும். Train number zero six one seven two Udhagamandalam Mettupalayam சிறப்பு ரயிலானது உதகமண்டலம் ரயில் நிலையத்திலிருந்து காலை பதினொன்று இருபத்தி ஐந்து மணிக்கு புறப்பட்டு மேட்டுப்பாளையம் ரயில் நிலையத்தை மாலை நான்கு இருபது மணிக்கு வந்து சேரும். உதகமண்டலம் மேட்டுப்பாளையம் ரயிலானது சனி மற்றும் திங்கட்கிழமைகளில் இயக்கப்படும். மேட்டுப்பாளையம் குன்னூர் இடையே நாற்பது ஃபஸ்ட்டு கிளாஸ் இருக்கைகளும் தொண்ணூற்றி இரண்டு செகண்ட் கிளாஸ் இருக்கைகளும் இடம்பெற்றிருக்கும். குன்னூர் உதகமண்டலம் இடையே எண்பது ஃபஸ்ட்டு கிளாஸ் இருக்கைகளும் நூற்றி நாற்பது செகண்ட் கிளாஸ் இருக்கைகளும் இடம்பெற்றிருக்கும். இந்த ரயிலுக்கான முன்பதிவும் துவங்கிவிட்டது. Number zero six one seven one Mettupalayam Coonoor ரயிலில் train number zero six one double seven zero six one eight zero Udhagamandalam Coonoor, Coonoor Udhagamandalam ரயில்களில் ஃபஸ்ட் கிளாஸ் கட்டணம் ஐநூற்றி இருபத்தி ஐந்து ரூபாயும் செகண்ட் சிட்டிங் முந்நூற்றி அறுபத்தி ஐந்து ரூபாயும் என கட்டணம் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. Train number zero six one seven one zero six one seven two Mettupalayam Udhagamandalam, Udhagamandalam Mettupalayam ரயிலில் செகண்ட் சிட்டிங் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து ரூபாயும் ஃபஸ்ட்டு கிளாஸ் ஆயிரத்தி நானூற்றி எழுபது ரூபாயும் என கட்டணம் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோ அவ்வளோதான். இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.